உலகம் முழுவதும் உள்ளவர்களுக்கு தமிழகத்தில் உள்ள ஆசிரியர்கள் மூலமாக அறிவு சார்ந்த தமிழை சரியான முறையில் இயம்ப வேண்டும் எனும் நோக்கத்தில் செயல்படுவதுதான் தமிழ் விர்ச்சுவல் ஸ்கூல். இதுல ரொம்ப சிறப்பான ஒரு செய்தியை நான் சொல்லிடுறேன். இந்த தமிழ் விர்ச்சுவல் ஸ்கூல்ல 1:1 ரேஷியோல டீச்சர் ஸ்டூடெண்ட் ரேஷியோ இருக்கும். 1:1, ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர். இப்படி ஒரு அமைப்பை நீங்கள் அவ்வளவு எளிதாக தமிழ் நிலப்பரப்பில் பார்த்து விட முடியாது. ஒரு 4 பேர் வருவாங்க, 5 பேர் வருவாங்க, அவங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க. இப்படி தனித்தனியா ஒரு ஆசிரியர் ஒரு மாணவருக்கு எடுப்பதாக இருந்தால் இந்திய ரூபாய் மதிப்பில் 2000, 3000 என்று அதற்கான மிகப்பெரிய தொகையை செலவிட வேண்டியது வரும். ஆனால் ஐஐடிடில மிக மிக குறைவா 100 ரூபாய் ஒரு வகுப்பு, 100 ரூபாய் மட்டுமே. அதில் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர் இருக்கும். இப்படியான 1:1 ரேஷியோல ஸ்டூடெண்ட் டீச்சரை 1:1, ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட், இந்த மாதிரி வச்சிருக்கோம்னா ஒரு 4 மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாணவர் ஸ்லோ லேர்னரா இருப்பாரு, ஒரு மாணவர் வேகமா படிச்சவரா இருப்பாரு. ஸோ இந்த 2 பேரையும் நீங்க ஒரு இடத்துல வைக்கிற போது வேகமா படிக்கிறவங்களுடைய வேகத்துக்கு ஆசிரியர் செல்லும் பொழுது, குறிப்பா மெய்நிகர்ல விர்ச்சுவலாக கிளாஸ் எடுக்கிறப்போ அந்த ஸ்பீடா போற மாணவருடைய ஸ்பீடுக்கு ஆசிரியர் இயல்பாகவே சென்று விடுவார். அப்போ இந்த ஸ்லோ லேர்னர் வந்து தனக்கு தெரியாத விஷயத்தை கூட தெரிந்ததாக கடந்து செல்ல வேண்டும் என்று ஒரு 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 அழுத்த சூழல் ஏற்படும். அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும். அதனை அனுமதிக்க கூடாது என்பதற்காகத்தான் ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட். எவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த டீச்சர் அந்த ஸ்டூடெண்டுடைய வேகத்திற்கு சென்று அந்த ஸ்டூடெண்டை அந்த டீச்சருடைய வேகத்திற்கு அழைத்து வர வேண்டும் எனும் கட்டமைப்பு அது செயல்படுகிறது. 1:1 ரேஷியோ 100 ரூபாய் ஒரு வகுப்பிற்கு வசூலிக்கப்படுகிறது. இவ்வளவு குறைவான தொகையில் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர் கல்வி கற்பது.